இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 1 முதல் 7 முடிய. ஓய்வு நாள் முடிந்ததும் மகதலா மரியா, யாக்கோபின் தாய் மரியா, சலோமி ஆகியோர் அவரது உடலில் பூசுவதற்கென்று நறுமண பொருள்கள் வாங்கினர். வாரத்தின் முதல் நாள் காலையிலேயே கதிரவன் எழும் வேளையில் அவர்கள் கல்லறைக்கு சென்றார்கள். கல்லறை வாயிலில் இருந்து கல்லை நமக்கு யார் புரட்டுவார் என்று அவர்கள் ஒருவரோடு ஒருவர் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் நிமிர்ந்து உற்று நோக்கிய பொழுது கல் புரட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள். அது பெரியதொரு கல். பிறகு அவர்கள் கல்லறைக்குள் சென்றபோது வெண் தொங்கல் ஆடை அணிந்த இளைஞர் ஒருவர் வலப்புறம் அமர்ந்திருக்க கண்டு திகிலுற்றார்கள். அவர் அவர்களிடம், திகிலுற வேண்டாம், சிலுவையில் அறையப்பட்ட நாசரேத்து இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். அவர் இங்கே இல்லை. இதோ அவரை வைத்த இடம். நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள். பேதுருவிடமும் மற்ற சீடரிடமும் உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு போய்க் கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்கு சொன்னது போலவே அவரை அங்கே காண்பீர்கள் என சொல்லுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார். அல்லேலூயா. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். என் அன்பிற்குரியவர்களே, இதோ இயேசுவை சிலுவையில் அறைந்து கொலை செய்து விட்டோம், எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று நினைத்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த வல்லமையால் உயிர்த்தெழுந்தார்.
சிலுவையில் அறையப்பட்ட நாசரேத்து இயேசு உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று மார்க்கு நற்செய்தியாளர் உரக்கச் சொல்லுகிறார். இந்த உயிர்ப்பு செய்தியை முதல் முதலிலே புதிய ஏற்பாட்டிலே பவுலடியார்தான் குறிப்பிட்டார் என்று சொல்லுகிறார்கள். ஏறக்குறைய இயேசு கிறிஸ்து இறந்த 25ஆம் ஆண்டுகளிலே அவர் இயேசுடைய உயிர்ப்பை குறித்து பேசியிருப்பார் என்று சொல்லுகிறார்கள். அதன் பின்புதான் இந்த மார்க்கு நற்செய்தியாளர் இயேசுவினுடைய உயிர்ப்பை குறித்து பேசியிருப்பார் என்கிறார்கள். இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த மார்க்கு நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஓய்வு நாள் முடிந்ததும் மகதலா மரியா, யாக்கோபின் தாய் மரியா, சலோமி ஆகியோர் இயேசுடைய உடலில் பூசுவதற்கென்று நறுமண பொருட்களை வாங்கினார்கள். வாரத்தின் முதல் நாள் காலையிலேயே கதிரவன் எழும்பேளையில் அவர்கள் கல்லறைக்கு சென்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பிற்குரியவர்களே, யூதர்களுடைய அந்த சமூகத்திலே பெண்கள் ஒரு சாட்சி சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பெண்களுக்கு சாட்சி சொல்வதற்கும் அந்த சாட்சியை ஏற்றுக்கொள்வதற்குமான தகுதி இல்லாத ஒரு சூழல். எனவே பெண்களை அவர்கள் ஒரு பொருட்டாகவே கருதுவது கிடையாது. இதோ இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார் என்று இந்த பெண்கள் வந்து சொன்னால் அது சான்றாகுமா? அது ஒரு சாட்சியாக ஏற்றுக்கொள்ளப்படுமா? யூதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுதான் அவர்களுடைய வழக்கம். ஆனாலும் இந்த மார்க்கு நற்செய்தியாளர் இந்த உயிர்ப்பை, அந்த காலியான கல்லறையை இவர்கள், இந்த பெண்கள் தான் பார்த்தார்கள் என்றும் இந்த பெண்களிடத்திலே வானதூதர் ஒருவர் பேசினார் என்றும் பதிவிடுகிறார். மார்க் நற்செய்தியாளர் இதோ இயேசு உயிர்த்து விட்டார் என்று ஒரு கட்டுக்கதையை கட்டி மக்களை நம்ப வைக்க வேண்டும் என்பதற்காக எழுதவில்லை. ஏதோ கற்பனையிலே இயேசுடைய உயிர்ப்பை எழுதி கொடுக்கவில்லை. அவர் வரலாற்றை பதிவு செய்கிறார். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும், நீங்கள் இவர்களுடைய சாட்சியை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், இதுதான் உண்மை. உண்மையை பறைசாற்றவே நான் வந்திருக்கிறேன். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி என்று நம் ஆண்டவர் இயேசுவின் பாணியிலே உண்மையை எழுதுகிறார். எனவேதான் பெண்கள் கல்லறைக்கு வந்ததாகவும் அவர்கள் காலியான கல்லறையை பார்த்ததாகவும் அவர்களிடத்திலே வானதூதர் பேசியதாகவும் தைரியமாக குறிப்பிடுகிறார். என் அன்பார்ந்தவர்களே, இயேசுவினுடைய கல்லறைக்கு காவலர்கள் போட்டு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. ஒருவேளை இயேசுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை தூக்கி கொண்டு போய்விட்டு மூன்றாம் நாளில் அவர் உயிர்த்து விட்டார் என்று அவர்கள் சொல்லிவிடக்கூடும் என்பதற்காக காவலர் போட்டு அந்த கல்லறையை பாதுகாத்தார்கள்.
இயேசுவின் சீடர்கள் அவ்வளவு தைரியமானவர்களா? இந்த காவலர்களை மீறி வந்து கல்லறையிலிருந்து இயேசுடைய உடலை எடுத்துச் செல்ல முடியுமா? இல்லை. அவர்கள் இயேசுவை கைது செய்த பொழுதே ஆடையை கூட விட்டு விட்டு ஓடினார்கள் என்று பார்க்கிறோம். இவரை எனக்கு தெரியவே தெரியாது என்று கோழைத்தனமாக மறுதளித்த கூட்டம். அவர்கள் எப்படி தைரியமாக இந்த காவலர்களை மீறி வந்து எடுத்திருப்பார்கள்? நிச்சயமாக முடியாது. அதற்கான வாய்ப்பே கிடையாது. இயேசு உயிர்த்தார், மெய்யாகவே உயிர்த்து விட்டார். அதற்கு காலியான கல்லறை சாட்சி, அதற்கு இந்த பெண்கள் சாட்சி, அதற்கு வானதூதர் சாட்சி, இன்னும் எத்தனையோ சாட்சிகள் இருக்கின்றன. இதோ இந்த உயிர்ப்பில் நாம் நம்பிக்கை கொள்ளுவோம். இதோ இந்த உயிர்ப்பு பெருவிழா திருப்பலியிலே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய திருமுழுக்கு வாக்குறுதியை புதுப்பிக்கிறோம். உயிர்ப்பு நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. அந்த திருமுழுக்கு வாக்குறுதியை புதுப்பிக்கிற பொழுது சாத்தானை விட்டு விடுகிறீர்களா என்ற ஒரு கேள்வி கேட்கப்படும். இதோ நமக்கு சாத்தானாக இன்று இருப்பது சாதி வெறியும் மத வெறியும் தான். இந்த வெறியை விட்டுவிட்டு நாம் அனைவரும் கடவுளுடைய மக்கள். பார்க்கும் முகமெல்லாம் நமக்கு இறை சாயல் தெரிய வேண்டும். அப்படி தெரிந்துவிட்டால் நாம் உண்மையிலேயே கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம், உயிர்த்த ஆண்டவரை நாம் பின்பற்றுகிறோம் என்று அர்த்தம். எனவே இதோ இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார், அவர் சாவை வென்று விட்டார். இனி நமக்கு மேலொரு வாழ்வு இருக்கிறது. எனவே இந்த உலகம் வாழ்க்கையிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல உண்மைக்கு சான்று பகர்வோம். மார்க்கு நற்செய்தியாளரை போல உண்மையை பரப்புவோம். நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பயணிப்போம். உயிர்த்த ஆண்டவர் தாமே நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் அமைதி உரித்தாகுக என்று சொல்லி அமைதியை பரிசாய் கொடுக்கிறார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. சாவை வென்று வல்லமையோடு உயிர்த்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த உயிர்ப்பு பெருவிழா நாளிலே ஆண்டவரே, நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இதோ நம்பிக்கை இழந்து வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய உயிர்ப்பின் மகிழ்ச்சியை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் இன்றே அவர்களுக்கு நீர் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உயிர்த்த ஆண்டவரே, இதோ சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள், கடன் தொல்லைகளினால், குடும்ப பிரச்சனைகளினால் வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே நம்பிக்கையும் ஆறுதலுமாய் இருப்பீராக. இதோ குடி நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து முழுமையான விடுதலை பெற்று குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து, இந்த தேசத்தின் பொறுப்பை உணர்ந்து மீண்டும் அவர்கள் நல்லவர்களாக, மீண்டும் அவர்கள் உமக்கு உகந்தவர்களாக பொறுப்போடு வாழும்படியாய் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே நீர் உயிர்த்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த சமாதானத்தை கொடுப்பீராக. நீர் கொடுக்கக்கூடிய அந்த சமாதானத்தினால் ஒவ்வொரு குடும்பமும் மகிழ்ச்சி பெறும்படியாய் ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட இதோ அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து நீரே இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே ஆண்டவரே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். நீர் சாவை வென்று விட்டீர், எங்களுக்கு உயிர்ப்பை பரிசாய் கொடுத்திருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நீரே விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உயிர்ப்பின் மகிழ்ச்சியின் செய்தியாக இதோ அவர்கள் வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்து நீரே வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களுடைய பயணங்களில எந்த விபத்தும் எந்த தீங்கும் எங்களுக்கு நேராதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாப்பீராக. என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக, உண்மைக்கும் நேர்மைக்கும் சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாக நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் இருக்கும்படியாய் நீரே ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.